வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் எல்லோருக்கும் ஒரு மாற்றம் வேண்டுமென்று தோன்றும் ஒரு தருணம் வரும். அந்த தருணம்தான் இன்று. உங்களுக்கு சவால்கள் நிறைய இருக்கலாம், ஏமாற்றங்களும் இருக்கலாம், தோல்விகள் இருந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நீங்கள் வந்த வழி. இன்று நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள் என்பது முக்கியமில்லை, நீங்கள் எங்கு போக விரும்புகிறீர்கள் என்பதுதான் முக்கியம். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும், உங்கள் மனதை கிளறும், உங்களை செயல்பட வைக்கும். தயாரா இருக்கீங்களா? நம்ம பயணத்தை தொடங்கலாம். இது manam motivational tamil சேனல். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கனவுகளின் சக்தி. உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான இடம் பிடிக்க வேண்டுமா? அப்படி என்றால் முதல் கட்டமாக கனவு காணுங்கள். ஆழமான, தைரியமான, உங்களை தூங்க வைக்காத அளவுக்கு வலிமையான கனவுகள். டாக்டர் அப்துல் கலாம் சொன்னது போல, கனவுகள் என்பது தூங்கும் போது காண்பதல்ல, அது உங்களை தூங்க விடாமல் செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். உங்களுக்குள்ளே ஏற்கனவே ஒரு அருமையான திறமை இருக்கிறது. உலகம் அதை இன்னும் அறியவில்லை. ஆனால் நீங்கள் அதை கண்டுபிடிக்க வேண்டும். கனவுகள் மட்டும் போதாது, அதற்காக ஒரு திட்டமிட வேண்டும். அந்த திட்டத்திற்கு ஒரு துடிப்பு வேண்டும். அதற்கான முதல் படியை இப்போது நீங்கள் ஏற ஆரம்பிக்கிறீர்கள். சோம்பல் மற்றும் சந்தேகம். நாளைக்கு பண்ணலாம், இதுதான் உங்களை வெற்றியிலிருந்து தள்ளும் மிகப்பெரிய வாக்கியம். சோம்பல் உங்கள் திறமையை மறைக்கும். சந்தேகம் உங்கள் பயணத்தை நிறுத்தும். நீயா உண்மையிலே இதை செய்ய முடியும் என்ற கேள்வி உங்களுடைய உள்ளத்திலிருந்து வரும். அதற்கு பதில் சொல்லுங்கள். ஆமாம், நிச்சயமாக என்னால் முடியும். தினமும் காலை எழுந்த உடனே ஒரு சிறிய செயலுக்கு பங்கெடுங்கள். அது உங்களை முன்னோக்கி அழைத்து செல்லும். இப்போது ஒரு சிறிய திட்டம் செய்யுங்கள். இன்று என்ன முக்கியமான ஒன்று செய்ய போகிறேன்? என் வெற்றிக்கு இன்னொரு பக்கத்தை இன்று எழுத போகிறேன். இன்று செய்கிற செயல் நாளை உங்கள் வாழ்க்கையை நிர்ணயிக்கும். தோல்வியும் வெற்றியின் ஓர் பாதை. தோல்வி ஒரு முடிவல்ல, அது ஒரு பாடம். ஒவ்வொரு வெற்றியாளரும் ஒரு நாளில் தோல்வியாளர்களாக தான் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் தோல்விக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் அறிவை பார்த்தார்கள். நினைவில் வையுங்கள், தோல்வி என்பது உங்கள் கதையை முடிக்க வரவில்லை, அது ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கு வருகிறது. வால்ட் டிஸ்னி, ஸ்டீவ் ஜாப்ஸ் இவர்கள் தங்கள் பயணத்தில் பலமுறை தோல்வியடைந்தவர்கள். ஆனால் அவர்கள் விடவில்லை. அதனாலதான் இன்று உலகம் அவர்களை நினைக்கிறது. நீங்கள் தோல்வி அடைந்தீர்களா? அப்படி என்றால் நீங்கள் ஒரு வாய்ப்பின் அருகில் இருக்கிறீர்கள். அதை பிடியுங்கள், மீண்டும் தொடருங்கள். திட்டமிடல் மற்றும் செயல்பாடு. வெற்றி என்பது திட்டமிடலால் உருவாகும். நாளை பார்ப்போம் என்ற மனநிலை வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தையும் தராது. இன்று இப்போதே ஆரம்பியுங்கள். உங்கள் கனவுகளை எழுதுங்கள். ஒரு குறிக்கோளை தேர்ந்தெடுங்கள். ஒரு நாள் திட்டம் ஒரு வார திட்டம் ஒரு மாத திட்டமாக அமையும்.
காலமில்லை என்பது பொய். நாம் விரும்பும் விஷயங்களுக்கு நேரம் எப்போதும் இருக்கும். தினமும் ஒரு சிறிய முன்னேற்றம், அதுவே நூறு நாளில் நூறு பர்சன்ட் வளர்ச்சி தரும். உங்கள் எண்ணங்களை செயலாக்குங்கள். எண்ணங்களே வெற்றிக்கு முதல் படி. உன் போட்டி நீயே. உங்கள் போட்டி யாரும் இல்லை, நீங்கள்தான் உங்கள் போட்டி. நேற்று இருந்த நீயை விட இன்று சிறந்தவனாக இருக்க முயற்சிக்க வேண்டும். சமூக வலைதளங்களை பார்த்து உங்களை ஒப்பிட வேண்டாம். உங்கள் பாதை, உங்கள் வாழ்க்கை, உங்கள் பயணம் இது தனிப்பட்ட ஒன்று. உங்கள் முன்னேற்றம் சற்று மெதுவாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் அங்கும் செல்ல போகிறீர்கள். தினமும் ஒரு சின்ன வெற்றி. காலை தினமும் சிறிது சீக்கிரமாக எழுந்திருங்கள். ஒரு புத்தகம் படிங்கள். ஒரு புதிய பழக்கத்தை உருவாக்குங்கள். இவை அனைத்தும் வெற்றிக்கான அடித்தளங்கள். நினைவில் வையுங்கள், வெற்றி என்பது குறிக்கோளை அடைவது அல்ல, வெற்றிக்கு செல்லும் பாதையாக மாறுவதுதான். இப்போதே தொடங்கு. இப்போது உங்களிடம் தெரியும், நீங்கள் வலிமை மிக்கவர். உங்கள் கனவுகள் சாத்தியமே. உங்கள் மனதில் உள்ள சோம்பல், சந்தேகம் எல்லாம் வெல்லக்கூடியவை. இப்போதே தொடங்குங்கள் என்று ஒரு முடிவெடுங்கள். நான் என் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன். நாளைய தினம் உங்களை மாற்றக்கூடியதல்ல, இன்றுதான். இப்போதுதான் சிறந்த நேரம். இப்போதே. வாழ்த்துக்கள். உங்களின் வெற்றிக்கான பாதை இப்போதுதான் தொடங்குகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் கனவுகளுக்கும் தைரியம் கொடுக்கும் இது போன்று இன்னும் பல வீடியோக்கள் வர இருக்கிறது. மறக்காம manam motivational tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெல்ல போகிறீங்க, அதில் ஒரு சந்தேகமும் இல்லை. வாழ்த்துக்கள் நண்பர்களே, நன்றி.